ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம் இது. இந்த சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராய் அடைந்தார். அருமையான இந்த குறிப்பை அன்பர்கள் உணர்ந்து அதை மனதிலே தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/12/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் மார்கழி 11வது நாள், கரி நாள். சுபங்களை விலக்குவது நல்லது. ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் கஜேந்திர மோட்சம். சிதம்பரம் சிவபெருமான் சந்திர பிரபையில் உலா. நெல்லை நெல்லையப்பர் பவனி சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை.
இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி சஷ்டி காலை 10:37 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் காலை 6:34 வரை. பூரட்டாதி நள்ளிரவு கடந்து காலை 6:06 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் மகம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மனநிலை பாதிக்கப்பட்டோர் நிவாரணம் பெற. வாழ்வில் உயர வேண்டும் என்றால் மனதில் உறுதி வேண்டும், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். இவையெல்லாம் நாம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் அமையும் நிலைமையை பொறுத்தது. சிலருக்கு எதையும் தாங்கும் இதயத்தை கொடுக்கும் வகையில் கிரகங்கள் அமையும். சிலருக்கு கிரகங்கள் சாதகமாய் அமையாமல் எதிலும் பய உணர்வை கொடுத்துவிடும், மனவியாதியையும் கொடுத்துவிடும். மனித உயிர்களின் நரம்பு மண்டலத்தை புதன் பகவான் ஆளுகின்றார். இதயத்தில் தோன்றும் மன உணர்வுகளை சந்திரன் ஆள்கின்றார். இந்த இரண்டு கிரகங்களும் அமைவதை பொறுத்துதான் ஒருவருக்கு எதையும் தாங்கும் இதயம் வரும், அல்லது எதற்கும் பயப்படும் மனோவியாதியும் வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் சந்திரனும் எந்த கிரகங்களிலும் பார்க்கப்படாமல் கேந்திரங்களில் அமைந்தால் அந்த கிரகத்தின் தசை அல்லது புத்தி வரும் கால்களில் ஜாதகர் மனநிலை பாதிக்கும், பைத்தியம் பிடிக்கும். குழந்தை பிறந்தவுடனே அவர்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து இது போன்ற நிலை உள்ளதா என்பதை அறிந்து இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் பைத்தியம் பிடிக்கும் நிலை வராமல் பார்த்து கொள்ளார். ஒருவருக்கு பைத்தியம் பிடித்திருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் மனநிலை பாதித்தவர் சீரான நிலை அடைவார். பரிகாரம்: மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதும் ஒதுங்கி வாழ வேண்டும். புதன் பகவானால் பாதிப்பு வந்தவரை வெந்தயம் பாதுகாக்கும். மனநிலை பாதிக்கவரை அல்லது அடிக்கடி கோபப்படுவது தொடர்ந்து 90 நாட்களுக்கு காலையில் அரைத்த அல்லது தூளாக்கப்பட்ட வெந்தயத்தை தேய்த்து குளிக்க செய்ய வேண்டும். 91வது நாள் காலையிலே அவரை அழைத்து சென்று நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி அழைத்து வர வேண்டும். இவ்வாறு செய்தால் மனநிலை பாதிக்கப்பட்டவர் சீரான நிலைக்கு வருவார். சந்திரனால் மனநிலை கெட்டிருந்தால் அவரை தொடர்ந்து 90 நாட்களுக்கு காலையில் சிவபெருமான் ஆலயத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். சிவபெருமானை வணங்க செய்ய வேண்டும். மேலும் சிவன் ஆலயத்திலே அமைந்துள்ள நவகிரகத்தில் உள்ள சந்திரனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வர செய்ய வேண்டும். அவரை அழைத்து செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தால் இந்த பரிகாரத்தை அவரது பெற்றோர்கள் செய்யலாம். 91வது நாளிலே மனநிலை பாதிக்கப்பட்டவர் சீராகி விடுவார். மனநலம் குன்றியவர்கள் கடுமையாக நடத்தாமல் அன்போடு நடத்தி இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் பைத்தியம் தெளியும். நாளைய தினம் குரூர கொடூரமான குணம் உள்ளவர்களுக்கு நல்ல குணம் வந்திட அதற்கு உண்டான கிரக அமைப்பு என்ன, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை புரிகின்ற பகுதி. இதை தெரிந்து கொண்டால் ஒருவருக்கு ஜோதிட வழிகாட்டுதலை மிக எளிதாக செய்யலாம். கடந்த சில தினங்களாகவே நாம் 11வது பாவம் என்ற ஒரு பாவத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவம் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, மூத்த சகோதர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, இளைய மனைவி ஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த 11ஆம் அதிபர் ஒவ்வொரு இடங்களிலே நிற்கும் பொழுது ஒவ்வொரு விதமான பலனை அவர் செய்வார். இப்பொழுது 11ஆம் அதிபர் 5லே நின்றார். ஜாதகர் குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். எதிர்பாராத தன லாபம் உண்டாகும். அது லாட்டரி, ரேஸு, புதையல் போன்றவை ஆகும். ஏதேனும் ஒரு வகையில் திடீர் என்று வரும். வசதியான இடத்து பிள்ளை என்று சொல்வார்கள். பக்தி மார்க்கத்தில் ஈடுபடலாம். மகான்களுக்கு சாதுகளுக்கு வேலை செய்வீர்கள். இங்கு தீய கிரகம் நிற்க தவறான வழியிலே அந்த கிரகங்களின் தசா புத்தியிலே பொருளை இழப்பீர்கள். 11ஆம் அதிபர் 6லே நிற்க ஜாதகர் தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கி கோர்ட்டு கேஸு என்று அலைவீர்கள். எவ்வளவு சம்பாதித்தாலும் வட்டி கட்டுவதற்கும் வைத்திய செலவுக்குமே சரியாக இருக்கும். உடன் பிறந்தோரே எதிரியாக மாறுவார்கள், நண்பர்களுக்கு எதிரியாக மாறுவார். 11ஆம் அதிபர் 7லே நிற்க ஜாதகர் வெளிநாடு தொடர்பால் நிறைய லாபம் அடைவார். ஏதோ ஒரு வகையிலே வெளிநாட்டு தொடர்பு கிடைத்து அதன் மூலம் தொல்லை தான். வேலையை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். மூத்த சகோதரர் ஆதாயம் எதுவும் இல்லை. 11ஆம் அதிபர் 8லே நிற்க எவ்வளவு பெரிய செல்வந்தர் வீட்டில் பிறந்திருந்தாலும் காலப்போக்கிலே எல்லாவற்றையும் இழந்து விடுவீர்கள். இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் தொல்லைதான். வேலையை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் எதுவும் இருக்காது. 11ஆம் அதிபர் 9லே நிற்க பாக்கியசாலியாக சுலபமாய் பணம் சம்பாதித்து விடுவீர்கள். சகல சௌபாகியங்களை பெற்று வளமாய் வாழ்வீர்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு காட்டுவீர்கள். கோயில் கட்டுவீர்கள், குழு வைத்து நடத்துவீர்கள். புனிதமான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். இவர்களுடைய தந்தை திரண்ட சொத்திற்கு அதிபதியாய் இருப்பீர். தந்தை சொத்து அனைத்தும் கிடைக்கும். சமுதாயத்தில் ஜாதகர் முக்கிய புள்ளியாக விளங்குவார். இவருடைய தகப்பனார் பெரிய அளவிற்கு முன்னேறுவார். 11ஆம் அதிபர் 10லே நிற்க எந்த தொழில் செய்தாலும் அதில் நிறைய சம்பாதிப்பீர். மூத்தவர்களால் ஜாதகருக்கு உதவியும் ஆதாயம் எப்போதும் கிடைக்கும். மதி யுகி என்று சொல்லலாம். தொழில் அல்லது உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அழகாக யூகித்து செயல்படக்கூடியவர்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே புத்தாண்டிலே வேலையை காட்டும் ராகு, இரு பெயர்ச்சிகளால் வாழ்க்கையே மாறப்போகும் ராசியினர். இன்னும் 2 வாரங்களிலே புத்தாண்டு பிறக்க உள்ளது என்பதால் 2026 ஆண்டு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள பலரும் ஆர்வம் காட்டி வருகிறார். நவகிரகங்கள் பெயர்ச்சிகளை ஜோதிடர்கள் கூர்ந்து கவனித்து ராசிகளுக்கான பலன்களை கூறி வருகிறார். அந்த வகையில் 2026 பல சக்தி வாய்ந்த கிரகமான ராகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே அசுபமான பலனை கொடுக்க போகிறார். 2026ஆம் ஆண்டில் ராகு 2 முறை பெயர்ச்சி அடைகிறார். இதன்படி ஆகஸ்ட் 2, 2026 அன்று கும்ப ராசியிலிருந்து அவிட்ட நட்சத்திரத்திற்கு டிசம்பர் 2026 மகர ராசிக்கு பயணம் செய்கிறார். இந்த இரு பெயர்ச்சிகளும் தாக்கம் 12 ராசிகளில் பிரதிபலிக்கும். ஆனாலும் குறிப்பிட்ட சிலரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கங்களை உருவாக்கப் போகிறார். அந்த வகையிலே புத்தாண்டிலே நடக்க உள்ள ராகு பெயர்ச்சியால் தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறந்தவர்களாக இருக்கும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பதிவிலே விளக்கமாக பார்க்கலாம். ராகு பெயர்ச்சி தரும் அமோக மாற்றம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பெயர்ச்சி நடக்கும் சமயத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அரிய வாய்ப்புகள் அதிகமாய் கிடைக்கும். நீண்ட நாட்களாக செய்யாமல் வைத்திருந்த வேலையை இந்த கால பகுதியிலே நீங்கள் முடிப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்களின் பொருளாதாரம் இதுவரையில் இருந்தது போன்று அல்லாமல் உயர்வை காணும். அலுவலகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். இதனால் நீங்கள் நினைத்தது போன்று உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழலாம். திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். thulam ராசிக்காரர்கள் ராகு பெயர்ச்சியால் thulam ராசிக்காரர்களுக்கு பலமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. ராகு நட்சத்திரத்திலே பெயர்ச்சி அடையும் போது சாதகமான விளைவுகள் அதிகமாய் வரும். புதிய தொழில் ஆரம்பிக்கும் ஆசையில் இருப்பவர்கள் இந்த சமயத்தை பயன்படுத்தி தொழிலை ஆரம்பிக்கலாம். பண பிரச்சனைக்கு அடுத்த வருடம் உங்களுக்கு குறைவாகவே இருக்கும். உறவினர்கள் உங்களிடம் சிக்கல்களை கொடுக்காமல் இருப்பார்கள். ஆக மொத்தம் கூறப்போனால் 2026ஆம் ஆண்டு நிம்மதியான ஆண்டாக thulam ராசிக்காரர்களுக்கும் மற்ற ராசிக்காரர்களை விட இருக்கும் என்று ஜோதிடர்களுடைய கருத்து தெரிவிக்கின்றனர். அமோகமான ஆண்டாக இது இருக்க போகிறது. thulam ராசி சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தது கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கும் வெற்றிக்கான கதவு திறக்கப் போகிறது. வெற்றியின் உச்சத்தை புது வருடத்தில் நீங்கள் பார்க்கலாம். எப்பொழுதும் இருக்கும் குழப்பமான மனநிலை இந்த பயிற்சிக்கு பின்னர் உங்களுக்கு இருக்காது. ஆசைகளை அதிகமாக இருப்பவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். பொருளாதார நிலையிலே மாற்றம் இருக்கும். ராகு பெயர்ச்சிகள் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொண்டு வரப்போகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிடம், ஜாதகம், என் ஜோதிடம், வாஸ்து ரீதியான வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதிலே இருக்கின்ற 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொண்டு பிறருக்கு வழிகாட்டுகின்ற உதவியை செய்கின்ற ஒரு பகுதியாக இருப்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற இந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே அமுன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகளை எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனிபலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து 12 ராசிகளுடைய பொது பலனை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுகிறேன் நம்ப வேண்டாம். நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுவேன் நம்ப வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தால் வேலையாட்கள் விரயம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் உஷாராக இந்த நாளிலே நீங்கள் இருக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வழங்குவீர்கள். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தால் புது ஒப்பந்தங்கள் லாபம் உண்டாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள்.
வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை விட்டுக் கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்து வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியர்களை விட்டுக் கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லெண்ணெயெல்லாம் நடக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்த உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்து வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். நல்லெண்ணெயெல்லாம் நடக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவபெருமானினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவப்பதிகம், கொளறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற அருமையான மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறிக்கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் அடுத்தவர் குறை கூறிக்கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்தது போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவுடன் பழகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்து எதையோ இழந்ததை போல ஒருவித கவலை வந்து போகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவாக பழகும்.
உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினரும் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாருடன் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பது நட்பு கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்து வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். <clears throat> சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டும். மதிப்பு கூடுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புதிய சிந்தனைகள் பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த புதிய சிந்தனைகள் பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.